Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஆவணி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாள்ல வருதுங்கிறத பத்தியும் திதி நேரம் என்னங்கிறத பத்தியும் இந்த நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நமக்கு பணம் கட்டுக்கட்டா சேர்றதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல எந்த ஒரு பழத்தை பூஜை அறையில வைக்கணுங்கிறத பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு வருதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 3:49 நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. மறுநாள் ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 1:25 நமக்கு பஞ்சமி திதி முடியுது. நம்ம வாராகி அம்மாவுக்கு இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அந்த வகையில நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல எந்தெந்த நேரத்துல செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இரவு நேர வழிபாடு செய்யறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல செய்யலாம். இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க சனிக்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள செய்யலாம். அதே மாதிரி காலையில 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க தாராளமா செய்யலாம். நம்ம வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த அகல் விளக்க நீங்க வாராகி அம்மாவா நினைச்சுக்கிட்டு நீங்க பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை செய்யுங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை அகல் விளக்கு வச்சு செய்ய போறீங்கன்னா புதுசா ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு உங்க பூஜை அறையில தனியா ஒரு இடத்துல வச்சிருங்க. இந்த அகல் விளக்க மற்ற வழிபாடுகளுக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். எப்பெல்லாம் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறீங்களோ அப்ப மட்டும் இந்த அகல் விளக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. போன பஞ்சமி திதி அன்னைக்கே இந்த மாதிரி அகல் விளக்கு வச்சு வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா அதே பழைய அகல் விளக்கை இந்த பஞ்சமி திதிக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் புதுசா அகல் விளக்கு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. வாராகி அம்மாவோட திருவுருவ சிலை வச்சிருக்கிறவங்க தவறாம பஞ்சமி திதி அன்னைக்கு 5 வகையான அபிஷேகங்களை செய்யறது நல்லது. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம், எலுமிச்சை பழ சாறு அபிஷேகம், இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச எளிமையான அபிஷேகத்தை மறக்காம செய்யுங்க. திருவுருவ படம் வச்சிருக்கிறவங்க அதை தொடச்சு நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு உங்க பூஜை அறைய நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாராகி அம்மாவுக்கு சிகப்பு நிற பூக்களும் வாசனை நிறைந்த மலர்களும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க வழிபாடு செய்ய போறீங்கன்னா தாமரை பூவை வச்சு அலங்காரம் பண்றது நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்ய போறீங்கன்னா கருந்துளசி இலைகள், நீல நிறத்துல இருக்கக்கூடிய சங்குப்பூ, இதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை வச்சு அலங்காரம் பண்ணாவே போதும். அடுத்ததா நம்ம வாராகி அம்மாவுக்கு இந்த பஞ்சமி தீதியில வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். மண்ணுக்கடியில விளையக்கூடிய காய்கறிகள், கிழங்கு வகைகள் நம்ம வாராகி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில பனங்கிழங்கு, வேர்க்கடலை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, அது மட்டும் இல்லாம கேரட், உருளைக்கிழங்கு, இப்படி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமா வைங்க. வேக வச்சும் வைக்கலாம், அப்படியே பச்சையாவும் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம வாராகி அம்மாவுக்கு பானகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களால முடியும்னா ஒரு டம்ளர் பானகத்தை நெய்வேத்தியமா செஞ்சு வைங்க. இதெல்லாம் என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க ஒரு டம்ளர் பால், அப்படி இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு, இப்படி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமா வைக்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எப்பயுமே நான் சொல்ற மாதிரி ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து அதை உரிச்சு அதோட முத்துக்களோட நீங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து இதை நெய்வேத்தியமா வைங்க. இப்போ வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இப்படி வச்சிருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா சாப்பிடலாம். அடுத்ததா நம்ம வாராகி அம்மாவுக்கு ஏத்த வேண்டிய தீபத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். 5 முக விளக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு உகந்தது. ஒண்ணு, ஒரு பெரிய அகல் விளக்குல 5 திரி போட்டு 5 தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதா 5 அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு ஒவ்வொன்னுலையும் தனித்தனியா எண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன முறைப்படி நான் சொன்ன டைம்ல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறமா பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற அந்த பரிகாரத்தையும் சேர்த்து நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாடு, அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொல்ல போற இந்த பணவசிய பரிகாரம், இது ரெண்டும் சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை எப்பயுமே நீங்க செய்யக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இப்ப நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியா இருக்கிறனால பிரச்சனைகள் தீரணுங்கிறதுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அதனால உங்களுக்கு பண கஷ்டம் தீர்றதுக்காகவும், வறுமை விலகிறதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். புதுசா எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா செய்யுங்க. உங்க வீட்டுல மரம் இருக்குன்னா இந்த பரிகாரத்தை செய்ய போறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை மரத்துல இருந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் எழுதுறதுக்கு பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர். இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு 1 ரூபாய் நாணயம் தேவைப்படும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு இந்த வழிபாட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறையை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீங்க சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு அம்மா கிட்ட எப்படி உங்க கஷ்டத்தை நீங்க ஷேர் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நம்ம வாராகி அம்மா கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் மனசு உருகி சொல்லுங்க. பண கஷ்டம் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்துல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கூட எழுதிக்கோங்க. 234451. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம் பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை நம்ம வாராகி அம்மா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வாராகி அம்மாவுக்கான மந்திரங்களை உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நீங்க சொல்லுங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சமி திதியா இருக்கிறனால ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு கூட நீங்க மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை உங்களால முடிஞ்ச வரைக்கும் 27 முறை, அப்படி இல்லைன்னா 108 முறை சொல்றதுக்கு பாருங்க. இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லும் போது கட்டாயமா எலுமிச்சம்பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டே நீங்க சொல்லுங்க. இப்படி நீங்க மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. சின்ன தட்டா இருந்தா கூட போதும், எச்சில் படாத தட்டா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டுல 1 ரூபாயை வச்சுட்டு அந்த 1 ரூபாய்க்கு மேல நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை வச்சு இந்த தட்டை நம்ம வாராகி அம்மாவோட திருவுருவ படம் அப்படி இல்லைன்னா திருவுருவ சிலைக்கு முன்னாடி நீங்க வச்சிருங்க. இதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்க பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழமும் 1 ரூபாய் நாணயமும் அப்படியே இருக்கட்டும். ஒரு சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் காஞ்சு போகும். இப்படி எலுமிச்சம்பழம் காஞ்சு போகுதுன்னா அடுத்த பஞ்சமி திதி வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த பஞ்சமி திதி வரும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியல்ல போடுறதுக்கோ எளியவர்களுக்கு தானம் கொடுக்கறதுக்கோ நீங்க பயன்படுத்திக்கோங்க.
இப்ப சப்போஸ் அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போக ஆரம்பிச்சிச்சுன்னா எப்ப அழுகி போறத நீங்க பாக்குறீங்களோ அப்பவே அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி கால்படாத இடத்துல நீங்க போட்டுருங்க. எலுமிச்சம்பழம் அழுகி போகுதுன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதா அர்த்தம். உடனே நீங்க பயந்துக்க வேண்டாம். அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிய அந்த எலுமிச்சம்பழம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது அழுகி போகுது. கெட்ட சக்திகளை அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்துக்குது. அதனாலதான் அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போகுது. எப்ப எலுமிச்சம்பழம் அழுகி போகுதோ அப்பவே எலுமிச்சம்பழத்தை நீங்க தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியல்ல, அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்பியும் அடுத்த பஞ்சமி திதி அன்னைக்கு இதே பரிகாரத்தை நீங்க செஞ்சு வைங்க. இப்படி தொடர்ந்து இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு பஞ்சமி திதியிலையும் நீங்க செஞ்சுக்கிட்டே வரும்போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இத்தனை பஞ்சமி திதிக்கு தான் செய்யணுங்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். பணத்தோட தேவை நமக்கு எப்பயுமே இருக்கிறதுனால தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.